Welcome to Shehzaad view. Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலில் டிஆர்பியில் முன்னிலையில் இருக்கிறது பாண்டியன் ஸ்டோர் டூங்க. அப்பா மகன்களுக்கு இடையேயான உறவை மையமாக வச்சு ஒளிபரப்பு பண்ணப்பட்டு வருது. இந்த சீரியலில் ஸ்டாலின், நிரோசா, விஜய் கதிர், வெங்கட், ஆகாஷ், ஹேமா உட்பட பலர் நடிச்சு வராங்க. சீரியலில் பாண்டியன் தன் பிள்ளைகளை தன்னுடைய கட்டுக்கோப்புல வளர்த்து வராரு. இதனால இவர் பெருமிதமாக இருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலையில பாண்டியனோட ரெண்டாவது மற்றும் மூன்றாவது மகள்களுக்கு எதிர்பாராத விதமா காதல் திருமணம் நடந்துடுது. இதனால பாண்டியன் ரொம்பவே மன உடைஞ்சு போயிடுறாருங்க. பின் மூத்த மகனுக்கு சரவணனுக்கு எப்படியோ போராடி தங்கமயில திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு தான் செய்யறாங்க. இதனால பாண்டியன் வீட்டுல கலாட்டா கலவரமா இருக்கு. ஆனா தங்கமயில் செய்யும் வேலைகள் எதுவுமே மற்ற மருமகளுக்கும் மாமியாருக்கு பிடிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவர் மாமனோட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு எல் வீட்டுல உள்ள மத்தவங்கள போட்டு கொடுத்துக்கிட்டு தேவையில்லாத வேலைகளை செய்யறாருங்க. கடந்த வாரம் தங்கமயில் தன்னுடைய கணவர் எதையும் கண்டு கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி டிராமா செஞ்சு அவரை தம் பக்கம் இழுக்க பாக்குறாரு. சரவணனும் நான் என்ன செய்தால் நம்புவாய் அப்படின்னு கேட்கறதுக்கு ஹனிமூன் கூட்டிட்டு போங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. சரவணனும் எப்படியாச்சும் வீட்டுல பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இதற்கிடையில செந்தில் கதாபாத்திரத்தை நடித்திருந்த வசந்த் விலகி தற்போது வெங்கட் நடிச்சு வராரு. மீனா தன்னுடைய அப்பாவிற்காக கை கடிகாரத்தை கிஃப்டாக வாங்கி வச்சிருக்காங்க. வழக்கம் போல மீனாவோட அப்பா திட்டி அனுப்பிச்சிடுறாருங்க. பின் செந்தில் தன்னுடைய மனைவிக்காக மாமனார் நினைச்ச கனவை நிறைவேற்ற போராடுறாரு. இதை பார்த்த மீனா சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் தங்கமயில் அம்மா வந்து ஹனிமூன் போவது குறித்து பேசுறாங்க. உடனே பாண்டியனும் சம்மதிக்கிறாரு. நேற்றைய எபிசோட்ல கதிர் எப்படியாவது வீட்டுல சொன்னபடி பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு இரவும் பகலுமா பார்க்காம விடுமுறை நாட்கள்ல கூட கார் ஓட்ட போறாருங்க. இதை அறிந்த ராஜி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. ஹனிமூன் போவது பற்றி பாண்டியன் வீட்டுல எல்லார்ட்டையும் பேசி சரவணனை போக சொல்றாரு. ஆனால் சரவணனுக்கு மனசு இல்லை. இதற்கு சரவணனோட மற்ற ரெண்டு பேரையுமே சேர்த்து அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் மச்சான் சொல்றாரு. இதை கேட்ட பாண்டியன் சரவணன் என் பேச்சை கேட்கறான், மத்தவங்களாம் என் பேச்சை கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்றாருங்க. எல்லாம் அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு கோவமா திட்டிட்டு போயிடுறாரு. இந்த நிலையில் இன்றைய எபிசோட்ல கோமதியிடம் அவருடைய தம்பி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காரு. எப்படியாச்சும் இதை சரி செய்யணும் அப்படின்னு கோமதி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் நடந்ததையெல்லாம் தன் அம்மாட்ட சொல்றாங்க. உடனே அவங்க உன்னுடைய கணவனை கைக்குள்ள வச்சுக்க, அப்ப உன்னுடைய தம்பிகள் ஞாபகமே வராத அளவுக்கு பாத்துக்க அப்படின்னு சொல்லி ஏத்தி விடுறாங்கங்க. இத்துடன் இந்த சீரியல் முடிவடையுதுங்க. இந்த நிலையில தற்போது வெளியாகி இருக்கும் புது ப்ரொமோவில ஹனிமூன் செல்லும் விஷயமாக கோமதி பாண்டியனிடையே பயங்கரமா சண்டை நடக்குது. இதை எதிரில் இருக்க அவர் அம்மா கேட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பின் தன்னுடைய மகளை நினைச்சு அழுது கொண்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து அவருடைய மகன்கள் உனக்கு மக பாசம் அதிகமாயிடுச்சா, அப்போனா நீ உன் மகள்கிட்டயே போ அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறாங்கங்க. இதை கோமதியும் அவருடைய கணவர் பாண்டியனும் பாக்குறாங்க. இனி வரும் நாட்களில் கோமதி தன்னுடைய அம்மாவை ஏத்துக்குவாங்களா, இதனால இரு குடும்பத்துக்கும் இடையில கலவரம் வெடிக்குமா போன்ற விறுவிறுப்பான கட்டத்துல சீரியல் போயிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.